Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டிற்குள் வந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றது தான் அர்த்தம். அது எந்த மாதிரியான உயிரினங்கள் அப்படின்றத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் வந்து உருவாகும். எதை எடுத்தாலும் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்காது. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி நிலவுவதை போல் நம்மளுக்கு வந்து தோன்ற ஆரம்பிக்கும். அதை வந்து இந்த மாதிரியான அறிகுறிகளை வச்சு நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அது கூடவே இந்த உயிரினங்களும் உங்கள் வீட்டிற்குள் வந்துச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்மே பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது, யாரோ உங்களுக்கு ஒரு செய்வினையோ ஏவல் பில்லி சூனியமோ ஏதோ ஒன்று உங்கள் வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்குண்டான பரிகாரங்களை நீங்கள் வந்து செய்யலாம். அதெல்லாம் வந்து எப்படி கண்டுபிடிப்பது, எந்த மாதிரியான உயிரினங்கள் நம்ம வீட்டிற்குள் வரக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே எல்லாவற்றையும் விட மிக பிடித்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்கெங்கு போய் திரிந்தாலும் நம்ம வீட்டிற்குள் வரும் பொழுது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வேறு எங்கேயுமே இருக்காது. அதே போல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது ஏதோ ஒரு பாதுகாப்பற்ற நிலைமையில் இருப்பது மாதிரியும், அந்த வீட்டிற்குள் நுழைந்தாலே ஏதோ ஒரு அசம்பாவிதம் அல்லது நிம்மதி இல்லாமல் ஒரு மன பயத்தை ஏற்படுத்துவதாகவும் தோன்றும். அவங்க வந்து வெளியில் போனாங்கன்னா நிம்மதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி சூழல் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்குள் ஏதோ ஒரு ஏவல் சூனியம் இந்த மாதிரி செய்வினை கோளாறு இருப்பதாகத்தான் அர்த்தம். அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சு, வீட்டுக்குள்ளே போனாலே நம்மளுக்கு வந்து வீட்டுக்குள்ளே போகவே தோணவே மாட்டேங்குது, வெளியில் எங்கேயாவது போயிடலாமா அப்படின்ற அந்த சிந்தனை உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து சுதாரித்து கொள்வது நல்லது. ஏன்னா கண்டிப்பாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நம்ம வீட்டில் அதிகமாக எதிர்மறை ஆற்றல் இருக்கும் பொழுது அந்த வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட சண்டை சச்சரவு போன்ற பிரச்சனைகள் வந்து வர தொடங்கும், பணப்பிரச்சனைகள் வர தொடங்கும், வறுமை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். நல்லா இருப்போம், திடீர்னு நொடிச்சு போயிடுவாங்க, எங்கிட்டு போனாலும் பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சுதாரிச்சுக்கிறங்க, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, நம்ம முன்கூட்டியே அதை அறிந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதற்குண்டான அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னா பழைய சந்தோஷமும் நிம்மதியும் நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் வந்து திரும்ப வரும். அதை எல்லை மீறி போக விட்டுட்டீங்க, கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதன் தாக்கம் வந்து நம்மளுக்கு அதிக அளவில் அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்போ இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் நடக்குது, அது கூடவே இந்த உயிரினங்களும் உங்கள் வீட்டிற்குள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது, நம்ம வீட்டில் அந்த தெய்வ சக்தி இல்லை அப்படின்றத கூட நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது எந்த மாதிரியான உயிரினங்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
நம்ம வீடுகளில் இந்த விஷ ஜந்துக்கள் வந்து நுழைந்தால் நிச்சயமாக நம்ம வீட்டிற்கு பிரச்சனையோ கஷ்ட காலமோ வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். நம்ம சேனலில் ஏற்கனவே பூரான் வீட்டிற்குள் நுழைந்தால் என்ன அர்த்தம், அது வராமல் தடுப்பது எப்படின்ற பதிவு போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள், இந்த கரு நாகம், முக்கியமாக பாம்பே வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதுலேயும் பர்டிகுலராக இந்த கரு நாகம் வந்து வீட்டிற்குள் வரவே கூடாது. அடுத்ததாக கரு வண்டு, வவ்வால், தேரை, இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டிற்குள் கண்டிப்பாக ஒரு பொழுதும் வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அதனால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது பாம்பு வந்து நம்ம வீட்டில் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே வெளியில தான் இருக்குமே தவிர வீட்டிற்குள் அவ்வளோ எளிதில் வந்து வராது. அரிதிலும் அரிதாலாக தான் ஒரு சில வீட்டில் வந்து அப்படி நடக்கும். அந்த மாதிரி உங்கள் வீட்டிற்குள் பாம்பு வந்துச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து கஷ்டப்பட போகிறோம் அப்படின்றதுக்கான அறிகுறி தான் அது. அதுவும் கருநாகம் ஒரு வீட்டிற்குள் வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பெரிய அளவில் நம்ம வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிக்க போகிறோன்றதான் அர்த்தம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் அதற்குண்டான பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. அதே போல்தான் கருவண்டு. இந்த கருவண்டு அப்படின்றது நல்ல சகுனமே கிடையாது. ஏன்னா இந்த கருவண்டு மூலமாக செய்வினை செய்து அனுப்ப முடியும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த கருவண்டு நம்ம வீட்டை வட்டமடித்து கொண்டிருப்பதான அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ஏதோ கண்ணுக்கு தெரியாத கெட்ட விஷயம் நம்ம வீட்டில் நடக்க போவதாகவும், கண்ணுக்கு தெரியாத கெட்ட விஷயம் நம் வீட்டிற்குள் வந்து இருக்க இருப்பதாகவும் தான் அர்த்தம். இந்த கருவண்டு உங்கள் வீட்டிற்குள் வட்டமடித்து கொண்டு சுவற்றில் முட்டிக்கொண்டு இறந்துவிட்டால் நிச்சயமாக நீங்கள் வந்து உடனடியாக அதற்குண்டான அந்த பரிகாரங்களை நீங்கள் செய்வது நல்லது. கோவில்களுக்கு சென்று கடவுளுக்கு அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் செய்து உங்கள் வீட்டிலையுமே ஏதாவது ஒரு பூஜைகள், யாகங்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் அந்த தெய்வ சக்தியை மீண்டும் கொண்டு வர முடியும். அதனால் அதை பார்த்துக்கிறோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள் தேரை நுழைவது அப்படின்றது கலகம் நடப்பதை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறி. இப்போ சாதாரண தவளை வீட்டுக்குள் வருவது அப்படின்றது சாதாரண விஷயம்தான். அந்த தேரை வருவது அப்படின்றது கொஞ்சம் வந்து நம்ம வந்து அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்குள் வந்து சண்டை சச்சரவு வரலாம், அல்லது வேறு ஏதாவது தீ வினைகள் வந்து தீய சக்திகள் வந்து நம்ம வீட்டிற்குள் இருக்கலாம். அதனால் இந்த தேரை வந்து மேலே விழுகக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள்லாம் அந்த தேரைக்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருக்கணும்னு நம்ம முன்னோர்கள் அதனால தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி அந்த தேரை உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுனாலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளுக்குள் நிச்சயமாக சண்டை சச்சரவு வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதனால் இந்த தேரை உங்கள் வீட்டிற்குள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வவ்வால். நிச்சயம் வந்து வவ்வால் வந்து இந்த பாலடைந்த இடங்கள் அந்த மாதிரியான இடத்துல தான் இருக்கும். அந்த வவ்வால் வந்து நம்ம வீட்டிற்குள் கண்டிப்பாக வரவே கூடாது.
அது வந்து நம்ம வீட்டிற்குள்ளே எதுலையாவது மோதி ரத்த ஃபேனில் கூட அடிபட்டு ரத்த காயமாகி நம்ம வீட்டிற்குள் விழுந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு கெடுதல் நமக்கு நடக்க போவதாகத்தான் அர்த்தம். பகல் நேரமாக இருந்தாலும் சரி, இரவு நேரமாக இருந்தாலும் சரி, இந்த வவ்வால் வந்து நம்ம வீட்டிற்குள் வரவே கூடாது. வந்துச்சு அப்படின்னா தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டில் இருப்பதாகத்தான் அர்த்தம். கடவுள் சக்தி நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த இடத்துல வவ்வால் வந்து வராது. அதனால் இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, மஞ்சள் நீரை வந்து முதல்ல கல்லுப்பையும் மஞ்சள் நீரையும் கலந்து உங்கள் வீட்டு ஃபுல்லாக தொளிங்க. தொளிச்சிட்டு நல்லா கழுவி விட்டுட்டு பசு கோமியத்தை வாங்கி உங்கள் வீட்டிற்குள்ளே வந்து தெளிச்சிட்டு சாம்பிராணி புகையெல்லாம் ஃபுல்லாக போட்டு விடுங்க. குலதெய்வத்திற்கு காணிக்கை முடிஞ்சு வைங்க. முடிஞ்சால் குல குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. வீட்டில் ஏதாவது சின்ன அந்த யாகம் வந்து நடத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் ஐயரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதற்கு பரிகாரம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த தீய சக்திகளை எல்லாம் விரட்டி விடலாம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை, அதுகளும் வந்து ஒரு உயிரினங்க தான், அதனால் அது கண்டிப்பாக வீட்டிற்குள் வருவது இயற்கையானது தான் அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் நமது முன்னோர்கள் வந்து மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் அவங்க வந்து சொல்லலை, குறிப்பிட்ட இந்த உயிரினங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதில் நிச்சயமாக அர்த்தம் வந்து இருக்கும். அதனால் உங்கள் வீட்டிற்குள் இந்த உயிரினங்கள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வந்தாலும் வெளியிலே நீங்கள் வந்து விரட்டி விட்டுருங்க. அப்படி உள்ளே வந்துருச்சுன்னா அந்த மாதிரி நம்ம சொன்ன அந்த பரிகாரங்களை செய்யுங்கள். கோவில்களுக்கு செல்லுங்கள். வீட்டிற்குள் பூஜைகள் அந்த யாகங்கள்லாம் நடத்துங்க. தினந்தோறும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயமாக அந்த செய்வினை கோளாறு, பில்லி சூனியம் எல்லாவற்றிலுமிருந்தும் உங்களையும் உங்கள் வீட்டையும் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த மாதிரி உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா நீங்கள் பயப்படாதீங்க. இந்த பரிகாரங்களை எல்லாம் செய்யுங்கள். நிச்சயமாக அந்த தெய்வ சக்திகளின் மூலம் இந்த தீய சக்திகளை விரட்டி அடித்து விடலாம். நம்பிக்கையோடு இருங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வியூவர்ஸ். Thank you.